சபரி ஒரு எளிய வனமகளாக இருந்தார். மதங்க ஆசிரமத்திற்கு அருகில் இருந்தார். சிறந்த பக்தி கொண்டவர் ஆவார். அவர் ஒரு ஆசிரமத்தை கண்டுபிடித்து அந்த ஆசிரமத்தில் தியானம் செய்யும் ஆசையைக் கொண்டிருந்தார். ஒருநாள் அவர் மதங்க முனிவரை சந்தித்தார் மற்றும் அவரின் ஞானத்தால் அவர் ஆச்சரியப்பட்டார். சபரி தாழ்மையுடன் முனிவரை பார்த்து அவரை ஆசானாக ஏற்றுக்கொள்ள அனுமதி கேட்டார். மதங்க முனிவர் அவளின் பக்தியை பார்த்து அவரை சீடனாக ஏற்றுக்கொண்டார். சபரி தன் ஆசானுக்கு மிக்க ஈடுபாட்டுடன் சேவை செய்தார். மிகச்சிறிய பணிகளையும் அன்போடும் மற்றும் கவனத்துடனும் செய்தார். காலங்கள் கடந்தபோது மதங்க முனிவர் தான் இறக்கும் காலத்தில் ஒருநாள் விஷ்ணுவின் அம்சமாக விளங்கும் ராமர் சபரியிடம் வருவார் என்று சொன்னார். அந்த நேரம் வரும் வரை காட்டில் மன அமைதியுடன் காத்திருங்கள் என்று கூறி அவர் இறந்துவிட்டார். அவர் இறப்பிற்குப் பிறகு காலங்கள் கடந்தன. ஆனால் சபரியின் நம்பிக்கை மாறவில்லை. எப்போதும் வீட்டை சுத்தமாகவும் மலர்களால் அலங்கரித்து வைத்துக் கொண்டிருந்தார் ராமரின் வருகைக்காக. ஒருநாள் ராமர் மற்றும் லக்ஷ்மணர் சீதையை தேடி சபரியின் வீடு வரை சென்றனர். சபரி மகிழ்ச்சியுடன் ராமரை எளிமையாக வரவேற்று அவருக்கான பழங்களை அளித்தார். அவள் அவற்றை முதலில் சுவைத்தும் இருந்தாலும் ராமர் அதை ஏற்றுக்கொண்டு அவள் பக்தியை பாராட்டினார். உண்மையான பக்தி என்பது பரிபூரணமானது, அது நடைமுறை அல்ல. டோட். அவரின் நம்பிக்கையில் மகிழ்ச்சி அடைந்த பகவான் ராமர் அவளுக்கு மோட்சத்தை அருளினார். இக்கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் கதைகள் கேட்க எங்களை பின்தொடரவும். நன்றி.